பத்தனம்திட்டா பந்தளம் சேரிக்கல்லில் இருந்து அடூர் தீயணைப்பு துறையினருக்கு வந்த அழைப்பில் வீட்டில் வளர்ந்து வந்த பூனைக்குட்டியின் தலை கேஸ் அடுப்பின் துவாரத்தில் மாட்டிக்கொண்டதாக தகவல் அளிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் மேற்கொண்ட விசாரணையில் கேஸ் அடுப்பிற்குள் விழுந்த சிறிய மீன் துண்டை எடுப்பதற்காக சென்றபோது பூனைக்குட்டியின் தலை துவாரத்தில் மாட்டிக்கொண்டது தெரியவந்தது. இதனையடுத்து கேஸ் அடுப்பை உடைத்து 10 நிமிட போராட்டத்திற்கு பின் பூனைக்குட்டி பத்திரமாக காப்பாற்றப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
പൂച്ചയുടെ തല വലിക്കല്ലേ?
തല വലിക്കല്ലേ, മുറി.
തല വലിച്ചാൽ മുറിയാ.
മടക്കാം.
എടുത്തോ.
നിക്ക് നിക്ക്.
എടുത്തോ എടുത്തോ എടുത്തോ.
ഈ കവിളിൽ ഇറങ്ങണ്ട സാറേ.
ഓക്കെ, ഞാൻ കയറ്റി കയറ്റി അങ്ങോട്ട് അങ്ങോട്ട് കയറ്റി വെക്ക്. ഈ ഗ്യാപ്പിലൂടെ കയറ്റി വെക്ക്. ആ, ഇവിടെ ഗ്യാപ്പുണ്ടല്ലോ. എടുത്തോടെ എടുത്തോടെ.
ഇത് ഇത് ഇത്.
പോരും പോരും പോരും. നിങ്ങൾ വളർത്തുന്ന പൂച്ചയാണോ?
ഇവിടെ മൂന്നെണ്ണം ഉണ്ട്, പ്രസവിച്ച്.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே துத்திக்குளம் பகுதியில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி விடிய விடிய மணல் கொள்ளை நடைபெறுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் விவசாய நிலங்களில் பாதை அமைத்த அரசு புறம்போக்கு நிலங்களில் சுமார் 10 அடிக்கு மேல் தோண்டி இரவோடு இரவாக ஆற்று மணலை 10க்கும் மேற்பட்ட லாரிகளில் கடத்தியுள்ளதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.